ஈரமான ரோஜாவை சீசன் 1 பவித்ராவுக்கு பதிலாக திரவியமுக்கு ஜோடியா நீ நான் காதல் சீரியல் தெலுங்கு வெர்ஷன் கதாநாயகி பவித்ரா நடிக்கிறாங்க. சீசன் 2ல பெருசாக கொண்டாடப்பட்ட சித்தார்த் கேபி ஜோடிக்கு இணையான ஒரு ஜோடி உருவாகிறது தடைப்பட்டு போயிருக்கு. ரவீனா விலகினதுனால இது தொடர்பாக நீண்ட சிந்தனைக்கு பிறகு சில தனிப்பட்ட காரணங்களால் இந்த முடிவை எடுத்ததாகவும், இது ஈஸியான சாய்ஸ் இல்லை, என்னுடைய வளர்ச்சிக்கும் நலவாழ்வுக்கும் உதவும் நம்புகிறேன். எனக்கு தெரியும் கேள்விகள் கவலைகள் இருக்கும் அப்படின்னு. ஆனால் சில நேரங்களில் நம்மளுடைய இலக்கை அடையிறதுக்காக மறுசீரமைக்க ஒரு படி இறங்குறது அவசியம். நான் சோகமாலாம் இல்லை, நீங்கள் எங்கள் கூட இருக்கிற வரைக்கும் நான் இன்னும் நிறைய விஷயங்களை செய்வேன், உங்களுடைய அன்புக்கு நன்றி உள்ளவளாக என்றும் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ப்ரொமோவில் மாஸ் காட்டின செல்லம்மா சீரியல் மாணிக்கத்துக்கு ஜோடியா Pandavar Illam serial Malliga வந்துட்டாங்க. இந்த சீசன் 3ல Sindhu Bhairavi கச்சேரி ஆரம்பம் சீரியலில் இந்த சீரியல் ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து திங்கள் டு வெள்ளி இரவு 10 மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. மற்ற நட்சத்திர விவரங்கள்லாம் வேறு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லிடுறேன். இதுக்கு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு.